கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த புதிய மாதத்தில் புதிய நாளில் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதத்தில் நிற்கிறோம். இத்தனை மாதங்கள், 11 மாதங்கள் ஆச்சரியமும் அற்புதமாய் நடத்தின தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த 12வது மாதத்தில் நன்மையான ஆசீர்வாதமான காரியங்கள் நடக்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இந்த புதிய மாதத்திற்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து நான் ஜெபித்த பொழுது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். சங்கீதம் 138:8. தாவீது ஒரு வார்த்தையை சொல்கிறான், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பா. எனக்கு இந்த புதிய மாதத்தில் 3 காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார். இந்த 3 காரியத்தையும் இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் கண் கூட காண போறீங்க. யாவையும் செய்து முடிப்பார், யுத்தம் செய்வார், பெரிய காரியம் செய்வார். முதலாவது, இந்த மாதத்தில் யாவையும் செய்து முடிப்பார். பொருளாதார பிரச்சனை எல்லாவற்றையும் செய்வார். யாவையும் செய்து முடிக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், சங்கீதம் 57:2, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என்ன அர்த்தம்னா, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன். நீங்கள் கூப்பிட்டு பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நல்லா கவனிங்களேன், இதுதான் நான் செய்வேன், இல்லை அதுதான் நான் செய்வேன், இல்லை இப்படி தான் செய்வேன், அப்படிலாம் இல்லை. யாவையும், யாவையும் என்ன அர்த்தம் தெரியுமா? சங்கீதம் 20:4 நீங்கள் நினைக்கிற காரியம், எபேசியர் 3:20 நீங்கள் வேண்டிக் கொள்கிற காரியம், சங்கீதம் 20:4 நீங்கள் ஆலோசிக்கிற காரியம், எல்லாவற்றையும் யாவையும் கர்த்தர் இந்த மாதத்தில் செய்து முடிப்பார்.
விசேஷமாக ஒரு காரியம் சொல்கிறேன், அதை அப்படியே ஏற்றுக்கொள்வீங்களா? இந்த 2024வது வருஷத்தில் உங்களுக்கு கர்த்தர் என்னென்ன வாக்குத்தத்தங்கள்லாம் கொடுத்திருந்தாரோ அத்தனையும் நிறைவேற்றி முடிப்பா, நிறைவேற்றி முடிப்பா. அவர் பொய் சொல்ல மாட்டார், சொன்னதை குறித்து மனஸ்தாபப்பட மாட்டார், சொன்னதை மறுதளிக்கவும் மாட்டார், சொன்னதை குறித்து யோசிக்க கூட மாட்டார். அது நடக்கும். யாவையும் செய்து முடிப்பேன்னு சொல்லிட்டாருன்னா அதை அப்படியே செய்வான். ஒரு குடும்பம் நல்லா வாழ்ந்தவங்க, நல்லா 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 வாழ்ந்தவங்க ஒரு ஃபேமிலிக்கு உதவி செய்ய போய் சொல்ல முடியாத கஷ்டத்துக்குள்ளே, சொல்ல முடியாத துயரத்துக்குள்ளே, சொல்ல முடியாத அசிங்கமான ஒரு பெயர் கெட்டு போய் அவங்க குடும்பமே அழிகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. பாருங்க, இப்பந்தான் மனுஷங்க இதுதான், உலகம் இதுதான் புரிஞ்சிட்டு ஆண்டவரை தேட வந்தாங்க. கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் சொன்னார், இப்போ மனுஷனால் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல, நான் உனக்காக யாவையும் செய்வேன். அந்த அம்மா கண்ணீரோடு சொன்னாங்க, பிரதர், கர்த்தர் சொன்ன மாதிரி இழந்து போன சொத்து, இழந்து போன பிஸ்னஸ், எல்லாவற்றுக்கும் மேலாக இழந்து போன நாணயம், பெயர் அத்தனையும் கர்த்தர் எங்களுக்காக எல்லாத்தையும் செய்து முடிச்சார் பிரதர். சொல்லியே பார்க்க முடியாது, செய்து முடித்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்களுக்காக யாவையும் கர்த்தர் செய்வார். மாத்திரமல்ல, ரெண்டாவது கர்த்தர் சொன்ன மாதிரி உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, என்னால் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, என்னால் இந்த சூழ்நிலையை மேற்கொள்ள முடியல. அடுத்த நிமிஷம் சொல்லுவார், நீ விலகிக்கோ, நான் பார்த்துக்கிறேன். இந்த வார்த்தையை இந்த மாதம் கர்த்தர் உங்களோடு பேசுவதை நீங்கள் உணர முடியும். உண்மையா அன்பு சகோதர, அன்பு சகோதரி, கர்த்தர் சொல்வார், நீ விலகிக்கோ, நான் பார்த்துக்கிறேன். இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவா. யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13, 14 வசனத்தை நீங்கள் நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு திகில், ஒரு பயம், சாக போகிற ஒரு பயம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் அழிய போகிறாங்க, கிட்ட இராணுவமே வந்துட்டு. சொன்னார், நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன். சொன்ன மாதிரியே யுத்தம் பண்ணினான். யாத்திராகமம் 14:14, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். பாருங்க, யோசபாத் என்கிற தெய்வ மனிதன் கலங்குகிறான். யாத்திராகமம் 14:14 சொன்னதை போல 2 நாளாகமம் 20:15 இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையது, நான் பார்த்துக்கொள்வேன்.
கர்த்தர் யுத்தம் பண்ணினார். எகிப்தின் இராணுவத்துக்கு எதிராய் கர்த்தர் யுத்தம் பண்ணி ஜெயித்து கொடுத்தார். அதே போல் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷங்க, சூழ்நிலைகள், பிரச்சனைகள், பிசாசு எல்லாவற்றுக்கும் விரோதமாக கர்த்தர் யுத்தம் பண்ணி ஜெயித்து கொடுப்பான். யோசபாத்துக்கு விரோதமாக வந்த அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் இவர்களுக்கு எதிராக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். எல்லா ஜனங்களையும் பார்த்து யோசபாத்து பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை நாளாகமம் 2 நாளாகமம் 20:15 கலங்க வேண்டாம், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. சொன்ன மாதிரியே கர்த்தர் முடித்தார. மாத்திரமல்ல, மூணாவது கர்த்தர் சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் பெரிய காரியம் நடக்க போகுது. யோவேல் 2வது அதிகாரம் 21ஆம் வசனம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். என் மகனே, என் அன்பு மகளே, பயப்படாத, நான் பெரிய காரியம் செய்வேன். அந்த பெரிய காரியம் என்ன தெரியுமா? நம்மளுடைய சின்ன மூளையினால் நினைச்சே பார்க்க முடியாத பெரிய பெரிய காரியம் இந்த டிசம்பர் மாதத்தில் கர்த்தர் செய்வா. நீங்கள் அதுக்கு சாட்சி. யோபு 9:10, யோபு 5:9, மீகா 7:15, யோவேல் 2:21, இந்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தா ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியம், எண்ணி பார்க்க முடியாத அதிசயம், அதிசயமான காரியத்தை செய்வேன், பெரிய காரியத்தை செய்வேன். சங்கீதம் 163:3, கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். அது நிமித்தம் நீங்கள் மகிழ்ந்திருக்க போறீங்க. இந்த 3 காரியம் நடக்க போகிறது. கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கப் போகிறார். கர்த்தர் யுத்தம் பண்ணி ஜெயித்து கொடுக்க போகிறார். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து இருதயத்தை மகிழ பண்ண போகிறார். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீ சொன்னது போல நீ யாவையும் செய்து முடிப்பி, நீ யுத்தம் பண்ணுவி, நீ பெரிய காரியம் செய்வி. அப்படி செய்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா இந்த மாதத்தில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தொடரும். ஆமென், ஆமென்.